ஹாய் ஈவர்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் 63 நாயன்மார்களில் ஒருவரான பூசலார் நாயனாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். பூசலார் நாயனார் வாழ்ந்த ஊர் தான் திருநின்றவூர். ஒவ்வொரு நாயன்மார்களும் அவங்க வாழ்ந்த ஊர்லேயே முக்தி அடையிறதுங்கிறது ரொம்ப சிறப்பாகும். இந்த பூசலார் நாயனார் வந்து வாழ்ந்த ஊரான திருநின்ற ஊர்லேயே அவர் முக்கியம் அடைஞ்சிருக்காரு. அவருடைய வரலாறை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். உடல் முழுவதுமே திருநீரை வந்து பூசிட்டு இருந்தனால இவருக்கு வந்து பூசலார் அப்படின்ற ஒரு பெயரும் வந்திருக்கு. சிவபெருமான் மேலே அளவற்ற பக்தி கொண்ட கிபி 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து வந்த ஒரு நாயனார் தான் பூசலார் நாயனார். இவர் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்த காஞ்சிபுரத்தை ஆண்ட பல்லவ மன்னரான கடவார்கோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜசிம்மன் காலத்துல கைலாயநாதருக்கு ஒரு கோயில் கட்டுறாரு. ரொம்ப சீரும் சிறப்புமாவும் நிறைய பொன்னும் பொருளையும் போட்டு மண்ணாலையும் கல்லாலையும் சிறந்த ஒரு பெரிய கோயிலை கட்டி அதுல வந்து கைலாயநாதரை வந்து எழுந்தருள செய்யறதுக்கு கோவிலோட பணிகளை வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறாரு. கோவில் கட்டின பணிகள் எல்லாமே முழுமையாக நிறைவேறந்த பின்னாடி இறைவனை பிரதிஷ்டம் பண்றதுக்கு ஒரு நாளையும் குறிச்சு கோவிலின் கும்பாபிஷேக விழா வந்து சிறப்பாக செய்யறதுக்கு எல்லா ஏற்பாடும் செய்து முடிச்சிடறாங்க. காலையில் விடிந்தால் வந்து கும்பாபிஷேகம் அப்படின்ற நிலைமையில வந்து அவருடைய கனவுல வந்து இறைவன் போய் சிவபெருமான் வந்து திருநின்ற ஊர்ல வந்து அடியார் கோயில் கட்டியிருக்காரு, அங்கதான் நான் எழுந்தருள போகிறதா வந்து சொல்றாரு. ராஜசிம்மன் வந்து கண் விழித்து அமைச்சர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க. உடனே வந்து மன்னரும் அமைச்சரும் திருநின்ற ஊருக்கு வந்து வர்றாங்க. வந்துட்டு இந்த ஊர்ல சிவபெருமானுக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ற சிவ அடியார் வந்து யாருன்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ ஊர் மக்கள் வந்து அந்த மாதிரி கோவில் இங்கே எதுவும் எழுப்பப்படவில்லை அப்படின்றத சொல்கிறாங்க. இருந்தாலும் மன்னர் வந்து இறைவனே தன் கனவுல வந்து சொன்னதுனால கண்டிப்பாக அது வந்து இங்கே இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து பூசலார் அப்படின்ற பக்தர் வந்து கட்டிதா சொல்கிறாரு. அப்போ தான் ஊர் மக்கள் சொல்கிறாங்க, பூசலார் அப்படின்றவர் வந்து இலுப்ப மரத்துக்கடியில் உட்காந்து தியானம் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்ற செய்தியை சொல்கிறாங்க. உடனே மன்னரும் இலுப்ப மரத்துக்கடியில் தியானம் பண்ணிட்டு இருக்க பூசலார் நாயனாரை வந்து, நண்பரே நீங்கள் கட்டிய அந்த சிவாலயம் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ தான் பூசலார் நாயனார் சொல்கிறாரு, சிவபெருமானுக்கு ஒரு நல்ல கோவில் கட்ட வந்து நான் ஆசைப்பட்டேன், ஆனால் என்னிடம் பொருட்கள் எதுவும் இல்லை, அதனால இந்த இலுப்ப மரத்துக்கடியிலே உட்காந்து சிவபெருமானுக்கு என் மனதுக்குள்ளே அழகான ஒரு கோவில் கட்டினேன். அந்த கோவிலோட கும்பாபிஷேகம் தான் இன்றைக்கு வந்து நடைபெற இருக்கிறது அப்படின்ற செய்தியை சொல்லிட்டு அவர் தியானத்தில் இருக்கார். அப்போ வந்து மன்னரும் மன்னரோட வந்தவங்க அனைவருமே சிவபெருமான் அவரோட இதயத்தில் குடியேறதை வந்து பார்க்குறாங்க. அப்போ தான் காஞ்சி மன்னரான பல்லவ மன்னர் ராஜசிம்மன் வந்து சொல்கிறாரு பூசல் நாயனாரிடம், தான் வந்து ஒரு கோயில் எப்படி கட்டினேன்னு சொல்லிட்டு. காஞ்சிபுரத்தில் கைலாசநாதர்காண்டி நான் ஒரு ஆலயத்தை எழுப்பினேன். அப்போ வந்து சிவபெருமான் கனவுல வந்து ஒரு ஆலயம் கட்டுறதா வந்து சொன்னார். அதனால் என்னுடைய கோவிலோட கும்பாபிஷேகத்தை அடுத்த நாள் வைக்க சொல்லி இறைவன் சொன்னாருன்னு சொல்கிறாரு.
அப்போ தான் பூசலார் வந்து சொல்கிறாங்க, இறைவனுக்கு வந்து ஒரு கோயில் கட்ட ரொம்ப ஆசைப்பட்டேன், அதனால என் மனதுக்குள்ளே வந்து இறைவனுக்கு ஆலயம் அமைக்கிற பணியை வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தேன். இப்போ வந்து நிறைவடைஞ்சிருச்சு. இன்றைக்கு தான் வந்து இறைவனை வந்து நான் பிரதிஷ்டை பண்ணுறேன் சிவபெருமானை அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே மன்னனுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. இவ்வளவு நம்ம செலவு பண்ணி இத்தனை நாட்கள் இரவும் பகலுமே நம்ம கோவிலை கட்டி ஆலயத்துக்கு வந்து இறைவன் எழுந்தருளாம மனதுக்குள்ளே கட்டுற கோவிலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பக்தியை வந்து அவர் ஏற்றுக்கிட்டு தன்னுடைய அடியாருக்கு வந்து அவர் அருள் புரிஞ்சிருக்கிறாரு. அப்போ தான் வந்து மன்னன் வந்து பூசலார் நாயனார் எவ்வளோ பெரிய ஒரு உண்மையான பக்தி கொண்டவர்னு சொல்லிட்டு அவருடைய திருவடிகளை வந்து வணங்குறாரு. இந்த ஆலயத்தில் வந்து பூசலார் நாயனாரோட இதயத்தில் வந்து சிவபெருமான் குடியேறினதுனால இதய நோய் இருக்கிறவங்க வந்து இந்த ஆலயத்தில் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா அவங்களுக்கு வந்து பூர்ண குணமடைகிறது அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. கோவில் அமைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அருமையான அமைப்பாக இருந்தது. அப்படியே ரவுண்டு வட்ட வடிவில் வந்து மேலே வந்து சூரியனோட உள்ள உலர மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக அமைச்சிருந்தாங்க. விமானம் பார்த்திங்கன்னா கஜபிஷ்ட விமானம் தான் அமைச்சிருக்காங்க மாடல் வடிவில் வந்து. கோவிலோட ரொம்ப சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவறைக்குள்ளே சிவபெருமான் பக்கத்திலே பூசலார் நாயனாரோட சிலையும் இருக்கும். பார்த்து வணங்குறது ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்குது. இங்கே குடிகொண்டிருக்கும் இறைவனோட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருதயலாயீஸ்வரர். தாயார் வந்து மரகதாம்பிகை. கருவறையில் வந்து பூசலார் நாயனாரோட சிலை இருக்கிறது ரொம்ப சிறப்பு. கோவிலோட உள்சுற்று பிரகாரத்தில் வந்து மகாவிஷ்ணு மோகினி அவதார வடிவில் வந்து இருக்கிறாங்க. நால்வருக்கு வந்து சந்நிதி இருக்கு. பிச்சாண்டனார் அவருக்கு சந்நிதி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெரிய புராணத்தில் வந்து சேக்கிழார் பெருமான் எழுதின பாடல் வந்து இடம்பெற்றிருக்கு. என்ன பாடல்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட செஞ்சடையாருக்கு நினைப்பினால் கோயிலாக்கி பூண்ட அன்பு இடையார் நாத பூசலார் பெற்றால் போற்றி என்ற பாடல் வரிகள் வந்து நிறையவே இருக்குது. தல விருட்சம் வந்து இலுப்ப மரம். கோவிலோட விசேஷ தினங்கள்னு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி, தைப்பூசம், பங்குனி உத்திரம், மகா சங்கரம், வைகாசி விசாகம், தீபாவளி, கார்த்திகை, சித்திரை ஆண்டு பிறப்பு, பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம், அப்புறம் திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரலுமே நல்லா சிறப்பான ஒரு விசேஷங்களும் அபிஷேகங்களும் இங்கே செஞ்சிட்ருக்காங்க. கோவில் வந்து 1300 ஆண்டுகள் வந்து பழமையான ஒரு கோவில், ரொம்ப அற்புதமான கோயில். 63 நாயன்மார்களை பூசலார் நாயனார் மனதுக்குள்ளே கோயிலை கட்டி இறைவனையும் பிரதிஷ்டை பண்ணி அவருக்கு ஆராதனையும் பண்ணியிருக்காரு. அவ்வளோ ஒரு சிறப்புக்குரிய பூசலார் நாயனார் பிறந்த ஊரும் திருநின்ற ஊர் தான், முக்தி அடைந்த ஊரும் திருநின்ற ஊர் தான். கோவில் வந்து அவ்வளோ ஒரு அழகாக பார்க்குறதுக்கு அப்படியே ரவுண்டு ஷேப்பில் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப திருப்தியாக இருந்தது. நீங்களும் திருவள்ளூர் மாவட்டம் போனீங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தூரம் தான் வரும். நீங்கள் போயிட்டு இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இருதய நோய் இருக்கிறவங்களுக்கு வந்து வேண்டுதல் வச்சிங்கன்னா பூர்ண குணமடையும். 1300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு ஆலயம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.